ஒரு பெரிய ஏரிக்கரை பக்கத்தில் ஒரு காக்கை, ஆமை, மான், எலி ஆகிய நான்கு நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். அவை தினமும் காலையில் ஒரு மரத்தின் அடியில் சந்தித்தனர். ஒரு நாள் மாலை மான் அவர்கள் சந்திக்கும் இடத்திற்கு வரவில்லை. மற்ற மூவரும் வெகு நேரம் காத்திருந்தனர். மானுக்கு என்னவாயிருக்கும் என்று கவலைப்பட்டனர். ஒருவேளை வேடனின் வலையில் சிக்கியிருக்குமோ என்று ஆமை சந்தேகப்பட்டது. நான் உடனே சென்று பார்க்கிறேன் என்று காக்கை பறந்தது. காக்கை காட்டுக்குள் வெகு தூரம் பறந்து சென்றது. அப்போது மான் ஒரு வலையில் மாட்டியிருப்பதை கண்டது. காக்கை உடனே மற்ற நண்பர்களிடம் சென்று மான் வேடனின் வலையில் மாட்டியிருப்பதாகச் சொன்னது. சிறிது நேரம் யோசித்த பிறகு ஆமை எலியிடம் கேட்டது, உன் கூர்மையான பற்களால் அந்த வலையை உன்னால் கடிக்க முடியுமா என்று கேட்டது. அதற்கு எலி, நிச்சயமாக என்னால் முடியும். ஆனால் நான் எப்படி அந்த இடத்திற்கு செல்வது என்று குழப்பத்துடன் கேட்டது. சீக்கிரம் என் முதுகில் மேல் ஏறி உட்கார் என்று காக்கை சொன்னது. உடனே எலி காக்கையின் முதுகில் ஏறி உட்கார்ந்து அவர்கள் தங்களுடைய அன்பு தோழனை காப்பாற்ற சென்றனர். அந்த இடத்திற்கு சென்ற பிறகு எலி தன்னுடைய கூர்மையான பற்களால் வலையை கடித்து கிழித்தது. மானும் வலையிலிருந்து தப்பித்தது. ஆமையும் மெதுவாக அந்த இடத்திற்கு வந்தது. நான்கு நண்பர்களும் மகிழ்ச்சியில் இருந்தனர். அப்போது வேடன் அங்கே வந்தான். நான்கு நண்பர்களும் மகிழ்ச்சியில் இருந்தனர். மான் தன்னுடைய வலையிலிருந்து தப்பியதை பார்த்த வேடன் மிகவும் கோபப்பட்டான். வேடன் அங்கே வந்ததை பார்த்த காக்கை மரத்தின் மீது பறந்து சென்றது. மானும் ஓடி ஒரு புதருக்குள் மறைந்தது. எலி ஒரு பொந்துக்குள் நுழைந்தது. ஆமை மெதுவாக ஊர்ந்து சென்று கொண்டிருந்தது. அந்த வேடனின் கோபமான கண்கள் ஆமையின் மேல் விழுந்தது. அந்த ஆமையை அவன் பிடித்து தன் பைக்குள் போட்டான். இதை பார்த்து கொண்டிருந்த மற்ற மூன்று நண்பர்களும் எப்படியாவது ஆமையை காப்பாற்ற வேண்டும் என்று திட்டமிட்டனர். அப்போது மான் தன்னிடம் ஒரு யோசனை இருப்பதாக கூறியது. வேடன் வரும் வழியில் நான் புல் தின்பது போல் நின்று கொண்டிருப்பேன். அப்போது வேடன் தன் பையை கீழே வைத்துக்கொண்டு என்னை பிடிக்க வருவான். அந்த நேரத்தில் எலி வந்து தன்னுடைய கூர்மையான பற்களால் அந்த பையை கிழித்து ஆமையை காப்பாற்ற வேண்டும். என்னை வேடன் பிடிக்க வரும்போது நான் வேகமாக ஓடி செல்வேன் என்று திட்டமிட்டனர்.
திட்டமிட்டபடியே மான் குறுக்கே வந்து புல் தின்று கொண்டு இருந்தது. வேடன் மானை பிடிக்க தன் பையை கீழே வைத்து கொண்டு சென்றான். எலி தன் பற்களால் பையை கிழித்து ஆமையை காப்பாற்றியது. மானும் தப்பித்து ஓடியது. வேடனுக்கு அன்றைக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. அவன் மிகவும் சோகமாக தன் வீட்டிற்கு திரும்பினான். நண்பர்கள் நால்வரும் மகிழ்ச்சியுடன் இருந்தனர். இந்த கதையினுடைய நீதி, உயிர் காப்பான் தோழன். தோழர்கள் எப்படி இருக்க வேண்டும், நண்பர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு கதையை இந்த கதை உணர்த்துகிறது. நண்பர்கள் எப்படிப்பட்ட துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து நட்புக்கு இலக்கணமாக திகழ வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய கதையாக இந்த கதை அமைந்திருக்கிறது. இன்னொரு நல்ல கதையை அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.